Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, தனிமையை நினைத்து மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாயா? உன்னை தேடி நிரந்தரமான உறவு ஒன்று வந்துவிட்டது. அவருடைய பெயரை சொல்கின்றேன், இதை முழுமையாக கேள். இதையும் நீ தவறவிட்டால் நீதான் வருத்தப்படுவாய் தங்கமே. தனிமை என்பது கொடுமை என்று சொல்வார்கள். தனியாக இருக்கும் பொழுது பல சிந்தனைகள் நமக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் கெட்ட காடுகளில் நிற்பது போல ஒரு உணர்வு இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்பொழுதும் தனியாக இருக்க வேண்டுமா? என்னுடைய உணர்வுகளையும் என்னுடைய உள்ளத்தையும் புரிந்து கொண்டு உறவு எனக்கு வேண்டுமே. நான் தோள் சாய்ந்து கொடுக்கவும் எனக்கு ஆள் இல்லை, தட்டி கொடுக்கவும் எனக்கு ஆள் இல்லை. அதனால் மனம் நொந்து அழுந்து தனிமையில் வாடிக்கொண்டே இருக்கின்றேன். எனக்காக ஒரு உறவை என்னிடம் கொடுங்கள் முருகனப்பா என்று நீ என்னிடம் கேட்டாய் தங்கமே. உனக்கான நிரந்தரமான ஒரு உறவாக நான் உன் கையில் ஒப்படைக்க போகின்றேன். அந்த உறவு உன்னிடம் வரும் பொழுது உனக்கு தனிமை என்பது இனி இருக்கவே இருக்காது. எப்பொழுதும் அந்த உறவு உன்னுடனே இருக்கும். உன்மேல் பாசமாகவும் அக்கறையாகவும் நீ எங்கு சென்றாலும் உன்னுடனே அந்த உறவு வரும் தங்கமே. அப்பேற்பட்ட ஒரு உறவைத்தான் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். அவருடைய பெயர்தான் Vetrivel Murugan. நானே உனக்கு நிரந்தரமான உறவாக வர போகின்றேன் தங்கமே. நிச்சயம் நீ என்னுடைய தோளில் சாய்ந்து கொள்ளலாம். நீ அழுகும் பொழுது என்னுடைய கைகள் துடைத்து வரும். நிச்சயம் உன் கண்ணீரை பார்த்த நான் எப்படி சந்தோஷமாக இருப்பேன். தனிமையில் நீ இருக்கும் பொழுது யாரோ ஒருவரின் மூலமாவது நான் உன்னிடமே பேசிக்கொண்டே இருப்பேன் தங்கமே. உனக்கு நிரந்தரமான உறவாகவும் நிரந்தரமான ஒரு தகப்பனாகவும் ஒரு தாயாகவும் நண்பனாகவும் எப்பொழுதும் நானே இருப்பேன். நான் வரும்பொழுது உன்னுடைய மனதில் எந்தவித வருத்தம் இல்லாமல் நிம்மதியாக இருப்பாய். என்னை அழைக்க நீ தயாராக இரு பிள்ளையே. நிச்சயம் உனக்காக வருபவன் நான் மட்டுமே. என்னுடைய உயிர் குழந்தை நீ இருக்கும் பொழுது எனக்கு என்ன பயம்? நான் வருகின்றேன், உனக்காக வருகின்றேன். நீ என்னுடன் நடந்து வா பிள்ளையே. ஒளிமயமான எதிர்காலத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் காட்டப் போகின்றேன். Vetrivel Muruganukku அரோகரா.